ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப அருமையான முட்டை கிரேவி எப்படி ஈஸியாக செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இன்னும் நம்ம சேனலில் நிறைய விதமான முட்டை ரெசிபிகள் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்று ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல நம்ம முட்டை கிரேவி செய்கிறதுக்கு என்னென்ன அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் 2 சின்ன துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 5 முந்திரி பருப்பு இதை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரே ஒரு தக்காளி இந்த மாதிரி பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம அரைக்க போகிறோம், அதனால் நான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இது ஒரு பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிட்டு எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ பாருங்கள், ஒரு பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிட்டு எடுத்துன்னு வந்துட்டோம். இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது நம்ம கிரேவி செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் நம்ம இப்போ கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் 5 டேபிள் ஸ்பூன் கூட விடலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருக்கு. இப்போ நான் மீடியம் சைஸ் வெங்காயத்தை 2 இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வெந்து வரணும். அது வரைக்கும் நம்ம வறுத்து விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கிக்கிட்டே இருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வந்து பச்சை வாசனை போகணும். அதனால தான் நம்ம வெங்காயத்தோடவே வந்து சேர்த்துக்கிட்டோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அப்போ தான் கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போயிருக்கும். வெங்காயமும் நல்லா வதங்கி வரும். இப்போ நம்ம நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறேன். இப்படி சேர்க்கறதால நம்மளுக்கு டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். இஞ்சி பூண்டும் வெந்துடும், நம்மளுக்கு வெங்காயமும் வெந்து வந்துடும். அதனால தான் நான் இப்போ சேர்த்துக்கிறது. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா பச்சை வாசனை போயாச்சு, வெங்காயமும் கொஞ்சம் வதங்கி வந்திருக்கு. இப்போ நான் ஒரு பெரிய தக்காளியை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் நான் சேர்த்துக்கிறேன். ஜூஸ் எல்லாம் கூட வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியை வந்து கொஞ்சம் வந்து வெந்து வரணும். அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி கொஞ்சம் நல்லா பாருங்கள் வெந்து வந்திருக்குன்னு. அப்படியே ஃபுல்லாக கலர் சேஞ்ச் ஆகி வந்து பாருங்க. இப்போ நம்ம மசாலா பொருட்களை எல்லாம் சேர்த்துடலாம். முதல்ல நம்ம 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூளை சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாத்தூளும் தனியாத்தூளும் நல்லா பச்சை வாசனை போயிருக்கணும். அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பச்சை வாசனை போய் ஒரு தொக்கு மாதிரி வந்து ஃபார்ம் ஆகும். அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே நல்லா பச்சை வாசனை போய் எப்படி சுண்டி வந்திருக்கு பாருங்கள், ஒரு தொக்கு ஃபார்மில் இருக்கு பாருங்கள். இப்போ நம்ம அடுப்பு ஃபுல்லாக வந்து கம்மி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச மசாலா விழுதை இதில் சேர்க்க போகிறோம். நீங்கள் அடுப்பு ஃபுல்லாக வந்து கம்மி பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இன்னும் மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் முந்திரி எல்லாம் போட்டிருக்கோம், டக்குன்னு அடி பிடிச்சிடும். அதுக்கப்புறம் நம்ம கிரேவி டேஸ்ட்டே வந்து மாறி போயிடும். இப்போத்திலேருந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு இது நல்லா வந்து சிம்லே வந்து கலந்து விடலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கோம். பாருங்கள், நல்லா பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வருதுன்னு. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டால் நம்ம மசாலா எல்லாம் நல்லா வந்து வெந்து வருதுன்னு அர்த்தம். இப்போ மசாலா எல்லாம் கொஞ்சம் வெந்து வந்தோடனே நம்ம 1 கப் தண்ணியை மிக்சி ஜார் கழுவி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், மசாலாலேருந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருதுன்னு. இப்போ கரெக்டான ஸ்டேஜுக்கு இருக்குது இந்த மசாலா. இப்போவே பாருங்கள், நல்லா சூப்பரான மசாலா கிரேவியாக இருக்குன்னு. இப்போ நம்ம 1 கப் தண்ணியை மிக்சி ஜார் கழுவி இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு வந்து திக்காக வேணும்னா கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா கொஞ்சம் வேகணும். இப்போ நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ மசாலாவுக்கு தேவையான உப்பையும் நம்ம இப்போ சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மறுபடிக்கும் ஒரு வாட்டி நல்லா கலந்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். எனக்கு உப்பு கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குது, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம மறுபடிக்கும் நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். லைட்டாக ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச முட்டைகளை சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு 2 நிமிஷமாக கொதி வந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி நான் ஒரு 7 முட்டையை இந்த மாதிரி பாதி பாதியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ நான் ஒன்று ஒன்றா இதில் சேர்த்துக்கிறேன். முட்டையை நம்ம இந்த சைடுக்காக போட்டுக்கலாம். ஏன்னா அந்த மஞ்சக்கருவெல்லாம் வந்து அதுக்கப்புறம் வெளியே வந்துடும். அதுக்காக கொஞ்சம் நேரம் வந்து வேகட்டும். நம்ம இந்த மாதிரி சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் பார்த்து பொறுமையாக சேர்த்துக்கோங்க. இப்போ முட்டை மேலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வந்து நம்ம மசாலா வந்து படுற மாதிரி விடலாம். அப்புறம் அது கொதிக்கும் போது அதுவாகவே வந்து மசாலாலாம் நல்லா வந்து முழுகி வரும். ரொம்ப போட்டு ப்ரெஸ் பண்ணி ஹார்டாக வந்து கலக்க வேண்டாம், இந்த மாதிரி இருக்கட்டும். இப்போ மேலே கொஞ்சமாக வந்து கொத்தமல்லியை தூவி ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம மூடி போட்டு மூடி கொதிக்க வச்சுட்டு இறக்கிட்டா சூப்பரான நம்ம முட்டை கிரேவி ரெடி ஆகிடும். இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம மூடி போட்டு மூடி வேக வைக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பரான நம்ம முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சுன்னு. ரொம்ப அருமையான முட்டை கிரேவி இது. இது எல்லா சாதத்துக்கூடயுமே வந்து ரொம்பவே வந்து சூப்பரான பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இது எல்லா சாதத்துக்கூடவுமே சூப்பரான காம்பினேஷனாக இருந்தால் கூட நம்ம சுட சாதத்தில் இது கொஞ்சம் நம்ம கிரேவி போட்டு ஒரு முட்டை போட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் இந்த முட்டை கிரேவியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய விதமான முட்டை ரெசிபிகள் எல்லாம் போட்டிருக்கேன், மறக்காமல் அதுவும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம சூடாக சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், ரொம்ப சூடாக ரெடி ஆயிடுச்சுன்னு. இப்போ இதுக்கு மேலே நம்ம பொடியாக கொத்தமல்லியை கொஞ்சம் தூவலாம். ரொம்ப அருமையான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. குக்கிங் வித் ஜோதி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல